தேசத்தில் நடந்த அனைவரையும் சோதிப்பதற்காகவும் இஸ்ரவேல் புத்திரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருந்தவர்களும் அவைகளை அறையும்படி பழக்குவிப்பதற்காகவும் கத்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யாரென்றால் பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகளும் சகல கானானியரும் சீதோனியரும் பாகால் எர்மோன் துவக்கி ஆமாத்திற்குள் பிரவேசிக்கும் வரைக்கும் லீபனோனின் மலைகளிலே குடியிருக்கிற ஏவியருமே கத்த மோசியை கொண்டு தங்கள் பிதாக்களுக்கு விதித்த கற்பனைகளுக்கு இஸ்ரவேலர் கீழ்ப்படிவார்களோ என்று அறியும்படி இஸ்ரவேலரை அவர்களாலே சோதிப்பதற்காக அவர்கள் விடப்பட்டிருந்தார்கள் இப்படி இஸ்ரவேல் புத்திரர் கானானியர் ஏத்தியர் எமோரியர்

மேல் கோபம் மூண்டவராகி அவர்களை ராஜாவாகிய கூசான் ரிஷதாயிமின் கையிலே விற்று போட்டார் இப்படியே இஸ்ரவேல் புத்திரர் கூசான் ரிஷதாயிமை எட்டு வருஷம் சேவித்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் கத்தரை நோக்கி கூப்பிட்ட போது கத்தர் இஸ்ரவேல் புத்திரரை ரட்சிக்கும்படி காலைபின் தம்பி கேனாசுடைய கேனாசுடை குமாரனாகிய ஒத்னியேல் என்னும் ஒரு இரட்சகனை அவர்களுக்கு எழும்ப பண்ணினார் அவன் மேல் கத்தருடைய ஆவி வந்திருந்ததினால் அவன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து யுத்தம் பண்ண புறப்பட்டான் கத்தர் மெசபுத்தாமியாவின் ராஜாவாகிய கூசான் ரிஷதாயிமை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார் ஆகையால் அவன் கை கூசான் ரிஷதாயின் மேல் பலங்கொண்டது தேசம் நாற்பது வருஷம் அமைதலாயிருந்தது கேனாசின் குமாரனாகிய ஒத்தினியேல் மரணம் அடைந்தான் இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கத்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள் அவர்கள் கத்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் எக்லோன் என்னும் மோவாபின் ராஜாவை இஸ்ரவேலுக்கு விரோதமாய் பழக்க பண்ணினார் அவன் அம்மோன் புத்திரரையும் அமலேக்கியரையும் கூட்டிக் கொண்டு வந்து இஸ்ரவேலை மரங்களின் பட்டணத்தையும் பிடித்தான் இப்படியே இஸ்ரவேல் புத்திரர் எக்லோன் என்னும் மோவாவின் ராஜாவை பதினெட்டு வருஷம் சேவித்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் கத்தரை நோக்கி கூப்பிட்ட போது கத்தர் அவர்களுக்கு பெனியமின் கோத்ரத்தானாகிய கேராவின் மகன் ஏகூத் என்னும் ரட்சகனை எழும்ப பண்ணி not, not. அவன் இடது கை வழக்கமுள்ளவனாயிருந்தான் அவன் கையிலே இஸ்ரவேல் புத்திர ஒரு கத்தியை உண்டு பண்ணி அதை தன் வஸ்திரத்துக்குள்ளே தன் வலது புறத்து இடுப்பிலை கட்டிக்கொண்டு காணிக்கையை மோவாபின் ராஜாவாகிய எக்லோனுக்கு செலுத்தினான் எக்லோன் மிகவும் ஸ்தூலித்த மனுஷனாயிருந்தான் அவன் காணிக்க செலுத்தி தீர்ந்த பின்பு காணிக்கையை சுமந்து வந்த ஜனங்களை அனுப்பிவிட்டான் அவனோ கீழ்காலில் உள்ள சிலைகள் அவன் பொறு என்றான் அப்பொழுது அவனிடத்தில் நின்ற யாவரும் அவனை விட்டு வெளியே போய்விட்டார்கள் ஏகூத் அவன் கிட்டே போனான் அவனோ தனக்கு தனிப்புற இருந்த அறை வீட்டில் உட்கார்ந்திருந்தான் அப்பொழுது ஏகோத் உம்மிடத்தில் சொல்ல வேண்டிய தேவ வாக்கு எனக்கு உண்டு என்றான் அவன் தன் ஆசனத்திலிருந்து எழுந்திருந்தான் உடனே ஏகோத் தன் இடது கையை நீட்டி தன் வலது புறத்து இடுப்பிலே கட்டியிருந்த கத்தியை உருவி அதை அவன் வயிற்றுக்குள் பாய்ச்சினான் அழகோடே கூட கைப்பிடியும் உள்ளே புகுந்தது அவனுடைய வயிற்றுக்குள் போன கத்தியை இவன் இழுக்க கூடாதபடிக்கு நினம் அலகை சுற்றி கொண்டடைத்தது அது பின்புறத்திலே புறப்பட்டது ஏகோத் புறப்பட்டு அரை வீட்டின் கதவை சாத்தி பூட்டி போட்டு கொல்லுகூடத்தின் வழியாய் போய்விட்டான் அவன் போன பின்பு ஊழியக்காரர் பந்து பார்த்தார்கள் இதோ அறை வீட்டின் கதவு பூட்டியிருந்தது ஆகையால் அவர் அந்த குளிர்ச்சியான அறையிலே மல ஜலாதிக்க என்றார்கள் அவர்கள் சலித்து போக மட்டும் காத்திருந்தார்கள் அவன் அறை வீட்டின் கதவை திறக்கவில்லை ஆகையால் ஒரு கோலை எடுத்து திறந்தார்கள் இதோ அவர்கள் ஆண்டவன் தரையிலே செத்து கிடந்தான் அவர்கள் தாமதித்துக் கொண்டிருந்தபோது போது ஏகுத் போய் சிலைகளுள்ள இடத்தை கடந்து சேராத்தை சேர்ந்து தப்பினான் அங்கே வந்தபோது எப்ராஹிம் மலையில் எக்காலம் போதினான் அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் அவனோட கூட மலையிலிருந்து இறங்கினார்கள் அவன் அவர்களுக்கு முன்பாக நடந்து என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் கத்தர் உங்கள் பகைந்தராகிய மோவாபியரை உங்கள் கைகளில் ஒப்புக் என்றான் அவர்கள் அவனை பின்தொடர்ந்து போய் மோவாபுக்கு எதிரான யோர்தான் துறைகளை பிடித்து ஒருவனையும் கடந்து போக ஒட்டாமல் அக்காலத்திலே மோவாபியரில் ஏறக்குறைய பதினாயிரம் பேரை வெட்டினார்கள் அவர்கள் எல்லாரும் புஷ்டியுள்ளவர்களும் பராக்கிரமசாலிகளுமாயிருந்தார்கள் அவர்களில் ஒருவனும் தப்பவில்லை இப்படியே அந்நாளிலே மோவாப் இஸ்ரவேலுடைய கையின் கீழ் தாழ்த்தப்பட்டது அதனாலே தேசம் எண்பது வருஷம் அமைதலாயிருந்தது அவனுக்கு பிற்பாடு ஆனாத்தின் குமாரன் சம்கார் எழும்பினான் அவன் வெலிஸ்தரில் அறுநூறு பேரை ஒரு தாற்றுக்கோளால் முறிய அடித்தான் அவனும் இஸ்ரவேலை ரட்சித்தான்